சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணா, பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு. சூப்பர் நல்லா இருக்கு. எல்லாம் நல்லா இருக்கு. நல்லா இருக்கு ப்ரோ.
சூப்பராக இருந்தது.
அண்ணா சூப்பராக இருக்கு. Action super.
One time watch.
Super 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 சூப்பர்ண்ணா சூப்பர்.
இந்த வருஷம் எஸ்கே அண்ணா தான். சூப்பராக இருக்கு படம்.
நல்லா இருக்கு
படம். சூப்பர்ண்ணா. துப்பாக்கி கரெக்டான ஆள்கிட்ட இருக்கு ப்ரோ.
சூப்பர்ண்ணா படம்.
தரமான பக்காவான படம்.
சூப்பராக இருக்கு
படம். நல்லா இருந்துச்சு.
வேற லெவல்
படம். நல்லா இருக்குண்ணா. துப்பாக்கி கூட எதிர்பார்த்து வரலாம். சூப்பராக இருக்குது. எல்லா எல்லா ஆக்ஷன் சீன்ஸும் சூப்பராக இருக்குது. எல்லாம் நல்லா இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம். சூப்பராக இருக்குண்ணா. சிவகார்த்திகேயனுக்கு வந்து இது ஒரு வேறு மாதிரியான ஒரு படம். நல்லா இருக்குது. கண்டிப்பாக பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு படம். நல்லா நல்லா சூப்பராக இருந்துச்சுண்ணா படம். சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சூப்பர் ப்ரோ படம்.
சைலண்டான கம்பேக்ண்ணா. வேற லெவல் இருந்துச்சு படம். சூப்பராக இருக்குண்ணா. சிக்கந்தர் ஆக்ஷன்லாம் வேற லெவல் இருக்குண்ணா. சூப்பராக பார்க்கலாம். இன்ற எல்லாமே நல்லா இருக்குண்ணா. படம் போரே அடிக்கல. எல்லாமே சூப்பராக இருக்கு. ஆக்ஷன் பேக் வேற லெவல் சூப்பராக பண்ணியிருக்காரு எஸ்கே. காமெடியில் இல்லைண்ணா இந்த படத்துக்கு இது காமெடி. ஆக்ஷன்லாம் சூப்பர்.
த்ரில்லர் தானா. செம்ம மூவி. ஆனால் ரீசெண்ட் டைம்ஸில் வந்ததுல பக்கா மூவி இதுன்னு சொல்லுவேன். ஏஆர் முருகதாஸோட செம்ம கம்பேக். sivakarthikeyan as usual அவர் எப்பவும் போல செம்ம சீக்வன்ஸ். வில்லனுக்கு செம்ம ஃபைட். வில்லனுக்கு தான் செம்ம வெயிட் கொடுத்துருக்காங்க. மற்ற வில்லனோட கம்பேர் பண்ணும்போது செம்ம வெயிட். சைமன்கே டஃப் கொடுப்பார். ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ்னா அது எப்படி நான் சொல்லாமல் இருக்க முடியும்? ஓகே.
அது ஆக்ஷன் ஃபிலிம்ன்றத தாண்டி ஒரு லவ் ஸ்டோரினா அதில் பக்கா ஆக்ஷனாக பயங்கரமாக இருக்குது. பயங்கரமாக இருக்குது. சூப்பராக இருக்குது. Saviour of Kollywood twenty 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 ஃபைவ்க்கு இதுதான் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, thank you. துப்பாக்கி கரெக்டாக வேலை செய்யுதுண்ணா.
துப்பாக்கியை கொளுத்திட்டார் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பரான படம். எஸ்கே தானே, எஸ்கே தான். மாலதிக்காக தானே படமே. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்க்கலாம்.
படம் சூப்பர், கண்டிப்பாக பார்க்கலாம்.
பார்க்கலாம் ப்ரோ. சூப்பராக
படம் சூப்பர் ப்ரோ. ஒரு பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு. கஜினியும் பில்லாட்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்த மாதிரி இருக்கு. ஆனால் நல்லா தான் இருக்கு. ஆக்டிங் ஆ நல்லா இருக்கு. ஆக்டிங் சூப்பராக இருக்கு. சிவகார்த்திகேயன் கொஞ்சம் கதை மட்டும் கொஞ்சம் லேக் ஆகுது. மற்றபடி ஒன்றும் சார்.
ப்ரோ சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு படம். சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்குது. சிவகார்த்திகேயன் வேற லெவல், வேற லெவலில் இருக்கு. ஏஆர் முருகதாஸ் சிவகார்த்திகேயன் கிளைமேக்ஸ் எல்லாம் வெறித்தனமாக இருக்கு. லவ் தான்.
சிவ சிவகார்த்திகேயன் நல்லா துப்பாக்கியை பிடிச்சிட்டாரு.
Okay, average average average.
துப்பாக்கி துப்பாக்கி வாங்க தரமா பண்ணிட்டாரு. போல படம் வெரி ப்ரோ. S K bro. Bro பைத்தியம் தூக்கி உள்ள வச்சிருக்காங்க ப்ரோ. பைத்தியம் மாதிரி அடிக்கிறாங்க.
ஆ வேற லெவலில் இருக்குண்ணா படம். ஏஆர் முருகதாஸ் கம்பேக் மூவி இது. சூப்பர் படம். வேற லெவலில். போன படம் அமரன், இந்த படம் Madharasi back to back hit தான். சூப்பராக இருக்கு
ப்ரோ. துப்பாக்கி எல்லாம் இல்லை ப்ரோ.
வேற லெவலில் படம் இருக்குது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரி அனுபவம். அதுவும் தலைவர் வந்து அந்த மாதிரி ஆக்ஷன் படம் எடுத்திருக்காரு அப்படின்னா நம்ப முடியல. ஆனால் சூப்பர், நல்லா பார்க்கலாம். குடும்பத்தோட சூப்பராக இருக்குது. சூப்பர் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறது என்ன, சூப்பராக இருக்குது.
ஆமாம், சூப்பராக இருந்துச்சு. கிளைமேக்ஸ் கரெக்டான லெவலில். இப்போ சில படங்க பார்க்கும்போது கிளைமேக்ஸில் ஒன்றுமே புரியாது. ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருக்கும், கிளைமேக்ஸில் போய் பார்த்தா ஒன்றுமே புரியாது. லாஸ்ட் டைம் படம் பார்த்தப்போ கூட வெளியே சொல்லிட்டு தான் இருந்தா, கிளைமேக்ஸில் போய் ஃபெயில் பண்ணிட்டாங்க. மொதல் ஸ்டார்டிங்லேருந்து சூப்பராக இருந்தது, கிளைமேக்ஸில் வந்து டம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. இது வந்து சூப்பர் சார், கிளைமேக்ஸில் சூப்பர். ஒரு ஒரு செகண்டும் நல்லா ரசித்து பார்த்தோம். அதுவும் எஸ்கேவோட படம் இந்த அளவுக்கு வருது அப்படின்னா வேறு லெவல். நன்றி சார், நன்றி.
தலை விடவே மாட்டேங்கிறார், துப்பாக்கியை கெட்டியா பிடிச்சிட்டு இருக்காரு.
ஏஆர் முருகதாஸோட கம்பேக்கு பழைய படம் மாதிரிலாம் இல்ல. ஏஆர் முருகதாஸ் சத்தியமா வேற லெவல் கம்பேக். அவர் ஒருத்தருக்கு வேண்டி தான் நான் இந்த படத்துக்கு வந்தேன். சிவகார்த்திகேயன் அமரன் அடுத்து இப்போ நெக்ஸ்ட் லெவல் ஆக்டிங் வேற லெவலு. ஸ்டண்ட் மாஸ்டர் யாருன்னு தெரியல, ஆனா அவருக்கு ஒரு பெரிய வணக்கம் போட்டுக்கிறேன். செம ஸ்டண்ட்.
விஜய் கொடுத்த துப்பாக்கி அப்படியே வச்சிருக்காரு, விடவே மாட்டார்.
சூப்பரா இருந்துச்சு. இப்போ டென் இயர்ஸ் நான் சிவகார்த்திகேயன் ஃபேன். சூப்பரா இருந்துச்சு படம். லவ் காமெடி எடுத்திருக்காங்க. ஆக்ஷன் சூப்பர், வேற லெவலா இருக்கு, வேற லெவலா இருக்கு ப்ரோ. ஹீரோயின் நல்லா பண்ணிருக்காங்க. சிவகார்த்திகேயன் தான் பார்க்கவே போகணும். பத்து வருஷமா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மஜா படம் செமையா இருந்துச்சு. ஹீரோயின் சூப்பர்.
இன்னைக்கு மதராசிக்கு காசு நல்லா இருக்கு ப்ரோ.
ஏஆர் முருகதாஸ் கம்பேக், ஏஆர் முருகதாஸ் கம்பேக்
செமையா இருக்கு தல.
சொல்றதா நம்பாதீங்க, டைகர் தெரு படம்
மாஸ் ப்ரோ.
ஆவரேஜ் ஆவரேஜா இருந்துச்சு. மாசா மாசா பண்ணிருக்காரு. ஹீரோயின் வந்துட்டு புதுசா இருக்காங்க, சூப்பரா பண்ணிருக்காங்க. அந்த படத்துல நெகட்டிவ் ரிவ்யூஸ் ஏதாவது இருக்கான்னு கேக்குறாங்க. செகண்ட் இன்டர்மிஷன் மாசா இருந்துச்சு. இன்டர்மிஷன் மாசா இருந்துச்சு.
நான் செகண்ட் ஹாஃப்ல சம்பவம் தானே, ரத்தம் தெரிக்குதுண்ணா. படம் சூப்பரா இருக்கு, படம் வேற மாதிரி இருக்கு. ரத்தம் ஃபுல்லா தெரிக்குது படம் ஃபுல்லா.
மஜா படம் செமையா இருந்துச்சு.
அதே தான் மஜா படம். சும்மா மயிறு மாதிரிலாம் ரிவ்யூ சொல்லக்கூடாது ப்ரோ. வந்து பார்த்தா தான் தெரியும்.
பாருங்க மாதிரி ப்ரோ.
வந்தா
ஏஆர் முருகதாஸ் கம்பேக் ப்ரோ.
மாசா இருக்கு, மஜாவா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாருங்க, கேமியா இருக்கு, கேமியா வந்து பாருங்க.
கேமியா எப்பயும் போல ஏ இருக்குமா, ஏஆர் முருகதாஸ் எப்படி வருவார் அதே மாதிரி மஜாவா வந்துக்கிறாரு. கடை எப்படி அவர் சொன்னாரோ, first half Ghajini, second half Thuppakki, second half Ghajini Thuppakki ரெண்டு சேர்ந்த மாதிரி தான் இருக்கு. லவ் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம்னு ஏஆர் முருகதாஸ் சொல்லியிருக்காரு. வேற லெவல். எங்க தொண்டையெல்லாம் பாருங்க ப்ரோ. வரும்போது நாங்க ஏன் ப்ரோ எஸ்கேன் கத்த போறோம்? நல்லா இல்லைனா சும்மா அவ்வளோ கோட் படம் நல்லா இருக்குன்னு சொன்னது. இங்க வந்துட்டுலாம் பேசக்கூடாது.
துப்பாக்கியை கரெக்டா பிடிச்சிருக்காரு எஸ்கே.
தளபதி கொடுத்த துப்பாக்கி நல்லா இருக்கு சத்தியமா. செம படம்.
ஹீரோயின் சூப்பருங்க ப்ரோ. வேற லெவல் ப்ரோ, மூவி வேற லெவல்
ப்ரோ. படம் வேற லெவல் ப்ரோ. செஞ்சிட்டாரு ப்ரோ. மச்சா படம் மாஸ் சூப்பர் புடிச்சிட்டாரு.
சூப்பரா இருந்துச்சு. மாஸ் படம் மாஸ் சூப்பர்னா. எஸ்கே அண்ணா எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. ஆக்ஷன்லாம் மஸ்தா இருந்துச்சு, செமையா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இன்டர்வல் பிளாக் எல்லாம் செம.
ஆக்ஷன் பிளாக் சூப்பரா இருக்கு. ஆக்ஷன் பிளாக் ஆக்ஷன் பிளாக் வெறித்தனமா இருக்கு. அதோட மாசாவே இருக்கும்.
படம் சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா பண்ணியிருக்காரு. அமரன் படம் மாதிரி இதுவும் சூப்பரா போகும். அதுக்கு.
மேலேயே போயிடும்.
ப்ரோ சிம்பிள் ஒர்க் தான் ப்ரோ. அது வந்து எப்படின்னா அவர் சொன்னார்ல கஜினியோட ஸ்க்ரீன் பிளே மாதிரி இருக்கும்ட்டு, அதை விட பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ எப்படின்னா இப்போ நிறைய பேர் வந்து ஹேட் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க ட்விட்டர்ல, இப்போ தான் கேள்விப்பட்டேன். பட் வந்து படம் சூப்பரான படம், எல்லாரும் மஸ்ட் வச்சு பா- பார்க்கணும். இப்போ என்னன்னா இப்போ அஜித் சொன்னார்ல, இப்போ வந்து சரி நீங்கள் வளர்ந்து வரீங்கன்னா இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு, அதுக்காக நிறைய பேர் ஹேட் ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. பட் படம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பயங்கரமாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் மஸ்ட் வாட்ச். என்னன்னா ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம அந்த லவ் போர்ஷன்ஸ் இருக்குல்ல, love portions plus action portions எல்லாம் மிக்ஸ் பண்ணி சூப்பராக எடுத்திருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா பார்க்கணும். நாங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது எல்லாம் ஓகே, பட் ஓப்பன் மைண்ட் தான் வந்து பார்த்தோம். பட் பார்த்தீங்கன்னா எங்களால் நிற்க உட்கார முடியல, இல்லை நின்று தான் பார்க்குறோம். அதனால படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பயங்கரமான படம், எல்லாம் மஸ்ட் பார்க்க நீங்கள். ஓகேவா? பெஸ்ட். அவர் சொல்லவா வேணும் பெர்ஃபார்மருங்க. இப்போ என்னன்னா இப்போ கோலிவுட் இருக்குல்ல, அடுத்து ஒரு சேஃப் ஹேண்ட்ஸ்க்கு தான் போகுதுங்கிறதுக்கு ரீசன் இதுதான் போகும். படம் சூப்பராக இருக்கு.
Actually, it's uh, it's my first time watching a Tamil movie in Tamil. Otherwise, I used to watch South South movies, but only in English. First time, first show, first day. Because of this friends, it's just amazing movie, amazing. I was recently I watched A R Murugadoss uh, Sikandar. It was not that good as a director, but this he, he takes it to next level, like top notch level. The action, choreography, acting, I would say villain would be greater than the hero in a moment. For certain moments, I was like, how will this, how will the hero defeat the villain? He's in a top notch while that doing the muscle up in that uh, after the bed scene. It's just great, too great. I might spoil something. That's all I want to say. Movie is great. I would give ten on ten, ten on ten, ten on ten. So, thank you.